பெங்களூர் சிஎஸ்கே RCB அணிகளுக்கு போட்டி மழை காரணமாக 5 ஓவர்களாக குறைக்கப்பட்டால், பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற இரு அணிகளும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிய வந்துள்ளது. கடந்த சில நாட்களாக IPL தொடரில் ஏராளமான போட்டிகள் மழையால் பாதிக்கப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே மும்பை KKR போட்டி, குஜராத் KKR ஆட்டம், ஐதராபாத் குஜராத் ஆகிய ஆட்டங்கள் மழையால் பாதிப்படைந்துள்ளன. இதனால் புள்ளிப்பட்டியலிலும் பல்வேறு மாற்றங்கள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் மே 18ஆம் தேதி நடக்கவுள்ள RCB CSK அணிகளுக்கு இடையிலான போட்டியிலும் மழை குறுக்கிட அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெங்களூரில் சுமார் 80% மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இந்த போட்டியில் CSK அணி வென்றால் எளிதாக பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். அதேபோல் RCB அணி 18 ரன்கள் வித்தியாசத்திலோ அல்லது 11 பந்துகள் மீதமிருக்கும் நிலையில் வென்றாலோ RCB அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். இதனால் இரு அணி ரசிகர்களும் போட்டி நடக்க வேண்டும் என்று வேண்டி வருகின்றனர். இந்த நிலையில் மே 18ஆம் தேதி மழை காரணமாக ஆட்டம் 5 ஓவர்களாக நடத்தப்பட்டால், இரு அணிகளுக்கும் DRS விதியின் கீழ் என்ன இலக்கு இருக்கும் என்று தெரிய வந்துள்ளது. அதன்படி ஆட்டம் 5 ஓவர்களாக குறைக்கப்பட்டு RCB அணி முதல் பேட்டிங் ஆடும் பட்சத்தில், உதாரணமாக 80 ரன்களை இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டால், CSK அணியை 62 ரன்களுக்குள் கட்டுப்படுத்த வேண்டும். அப்படி நடந்தால் CSK அணியின் ரன் ரேட்டை 0.448 ஆகவும், RCB அணியின் ரன் ரேட் 0.450 ஆகவும் இருக்கும். இதனால் RCB அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முடியும். ஒருவேளை CSK அணி முதல் பேட்டிங் ஆடி 81 ரன்களை இலக்காக நிர்ணயித்தால், அதனை RCB அணி 3.1 ஓவர்களில் சேசிங் செய்ய வேண்டும். அப்படி சேசிங் செய்தால் CSK அணியின் ரன் ரேட் 0.451 ஆகவும், RCB அணியின் ரன் ரேட் 0.459 ஆகவும் இருக்கும். ஆனால் ஒரு பந்து தவறினாலோ அல்லது ஒரு ரன்னை கூடுதலாக விட்டுக் கொடுத்தாலோ CSK அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிவிடும் என்று தெரிய வந்துள்ளது.
இன்னும் மேலும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.